ரயிலுடன் மோதிய மோட்டார் சைக்கிள், தாயும் மகளும் படுகாயம். ஒக்டோபரில் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம். இலங்கையில் செயல்பட தொடங்கியது ஸ்டார்லிங்க் இணைய சேவை. ஜூலை மாதம் 4ஆம் தேதி முதல் அமுலாகும் வகையில் 2025ஆம் ஆண்டுக்கான வருடாந்த பஸ் கட்டணம் 0.55% குறைக்கப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. புதிய பஸ் கட்டண திருத்தத்துக்கு அமைய ஆரம்ப பஸ் கட்டணத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான வருடாந்த கட்டண திருத்தத்துக்கு அமைய 2.5% பஸ் கட்டணம் திருத்தப்படும் என முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்த போதும் தற்போது 0.55% மட்டுமே திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை ஒக்டோபரில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தினை எதிர்வரும் அக்டோபர் மாதத்தில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. நவம்பரில் வரவு செலவு திட்டத்தின் இரண்டாவது வாசிப்பும் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் மூன்றாவது வாசிப்பு விவாதமும் நடைபெறும் என திட்டமிடப்பட்டுள்ளது. ஓமந்தை பரநாட்டான்கலில் ரயிலுடன் மோட்டார் சைக்கிள் மோதியதில் தாயும் மகளும் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இன்று புதன்கிழமை ஓமந்தையிலிருந்து சென்ற மோட்டார் சைக்கிள் ஏனையின் வீதியிலிருந்து பரநாட்டான்கல் வீதிக்கு ஏற முற்பட்ட வேளை யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற ரயிலுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. புதிய டிஜிட்டல் அடையாள அட்டையை உருவாக்கும் திட்டத்துக்காக இந்திய நிறுவனங்களிடமிருந்து விலை மனு கோரப்பட்டுள்ளதாகவும் இந்த திட்டத்தை 4 மாதங்களுக்குள் நிறைவு செய்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் ஏரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். இந்திய அரசாங்கத்தின் ஆதரவுடன் செயற்படுத்தப்பட்ட இந்த திட்டத்துக்காக 10.4 பில்லியன் ரூபாய் இந்திய நிதியுதவி வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயர்தர பரீட்சையில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் முதல் பட்டப்படிப்பை பயில வாய்ப்புகளை வழங்கும் வகையில் புலமை பரிசில் திட்டத்தை செயல்படுத்த அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. உயர்தர பரீட்சையின் முக்கிய பாடப்பிரிவுகளில் அதிக ஜட்ஸ் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் படிப்பதற்கான வாய்ப்புகளை வழங்குவதற்காக 2025ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் திட்டத்தில் 200 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த புலமை பரிசில் திட்டத்தின் கீழ் சர்வதேச பல்கலைக்கழக தரவரிசையில் முதல் 500 இடங்களில் உள்ள ஆங்கிலத்தில் கற்பிக்கும் பல்கலைக்கழகங்களில் அதிகபட்சமாக 4 ஆண்டுகள் தங்கள் பட்டப்படிப்பை முடிக்க புலமை பரிசில்களை வழங்க முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் முதல் கட்டத்தின் கீழ் 2025ஆம் ஆண்டுக்கு 20 முதல் 50 மாணவர்களை தேர்ந்தெடுக்கும் திட்டத்துடன் 200 மாணவர்களுக்கு புலமை பரிசில்கள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. நாளை வியாழக்கிழமை முதல் புதிய விலைகளில் நெல் சந்தைப்படுத்தல் சபை விவசாயிகளிடம் இருந்த நெல்லை கொள்வனவு செய்யும் என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். ஒரு கிலோகிராம் நாடு நெல் வகை 120 ரூபாவுக்கும், ஒரு கிலோகிராம் சம்பா 125 ரூபாவுக்கும், ஒரு கிலோகிராம் கீரி சம்பா 130 ரூபாவுக்கும் கொள்வனவு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் இனம் தெரியாத நபர்களினால் சிதைக்கப்பட்ட தந்தை செல்வாவின் உருவச்சிலை இலங்கை தமிழரசு கட்சியின் மன்னார் கிளையின் ஏற்பாட்டில் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு ஜூலை 1ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை காலை 10:30 மணியளவில் திறந்து வைக்கப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சியின் மன்னார் கிளையின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த வைபவத்தில் மத தலைவர்கள், இலங்கை தமிழரசு கட்சியின் மன்னார் கிளை தலைவர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன், கட்சியின் உறுப்பினர்கள், மன்னார் நகரசபையின் முன்னாள் தவிசாளர் ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட்சன், நகரசபை உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இலங்கையில் ஸ்டார்லிங்க் இணைய சேவை செயல்பட தொடங்கியுள்ளதாக தொழிலதிபரான எலன் மஸ்க் தனது எக்ஸ் சமூக வலைதள கணக்கில் அறிவித்துள்ளார். இலங்கையில் செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இணைய சேவைகளை வழங்க ஸ்டார்லிங்க் லங்கா நிறுவனத்திற்கு தொலைத்தொடர்பு சேவை வழங்குனர் உரிமத்தை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு கடந்த 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வழங்க நடவடிக்கை எடுத்திருந்தது. இலங்கையின் தற்போதுள்ள ஃபைபர் தொழில்நுட்ப இணைய சேவையை விட ஸ்டார்லிங்க் இணைய சேவை பல மடங்கு வேகமாக இருக்கும் எனவும் உலகில் எங்கிருந்தும் இந்த சேவையை அணுக உதவும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலிய விமான நிறுவனமான குவான்ஸ் மீது மேற்கொள்ளப்பட்ட சைபர் தாக்குதலை விசாரித்து வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாம் தரப்பினரால் பயன்படுத்தப்படும் கணனி அமைப்பை ஹேக்கர்கள் ஊடுருவி அதன் வாடிக்கையாளர் தொடர்பு மையங்களில் ஒன்றை குறிவைத்ததாக குவான்ஸ் தெரிவித்துள்ளது. வாடிக்கையாளர்களின் பெயர்கள், மின்னஞ்சல் முகவரிகள், தொலைபேசி எண்கள், பிறந்தநாள் போன்ற முக்கியமான தகவல்களை அவர்கள் அணுகியதாக அந்த நீல நிற ஆஸ்திரேலிய நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த தளத்தில் சேவை பதிவுகளை கொண்ட 6 மில்லியன் வாடிக்கையாளர்கள் உள்ளனர் என்று நிறுவனம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. திருடப்பட்ட தரவின் விகிதத்தை நாங்கள் தொடர்ந்து ஆராய்ந்து வருகிறோம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கிரெடிட் கார்டு விவரங்கள், பாஸ்போர்ட் எண்கள் கணனியில் வைக்கப்படவில்லை என்று குவான்ஸ் அறிவித்தது. 2024ஆம் ஆண்டில் அதன் மொபைல் செயலியில் ஏற்பட்ட ஒரு கோளாறு சில பயணிகளின் பெயர்கள், பயண விவரங்களை அம்பலப்படுத்தியதை அடுத்து குவாண்டஸ் மன்னிப்பு கேட்டது. சமீபத்திய ஆண்டுகளில் தொடர்ச்சியான பெரிய சைபர் தாக்குதல்கள் ஆஸ்திரேலியர்களின் தனிப்பட்ட தரவுகளின் பாதுகாப்பு குறித்து கவலைகளை எழுப்பியுள்ளன. விம்பிள்டனில் இருந்து வெளியேறினார் முன்னணி வீராங்கனையான ஹாஃப். செவ்வாய்க்கிழமை விம்பிள்டனில் நடந்த முதல் சுற்றில் அமெரிக்காவின் இரண்டாம் நிலை வீராங்கனையான ஹாஃப் அதிக நம்பிக்கையுடன் களமிறங்கினார். ஆனால் உக்ரைனின் உலக தரவரிசையில் 42வது இடத்திலுள்ள டயனா ஜாஸ்ட்ரெம்காவிடம் 7-6, 6-1 என்ற கணக்கில் தோல்வியடைந்தார். கடந்த மாதம் பிரெஞ்சு ஓபனை வென்ற பிறகு நடைபெற்ற கிராண்ட்ஸ்லாம் போட்டியில் தோல்வியடைந்து அதிர்ச்சியுடன் வெளியேறினார் ஹாஃப்.